எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் பற்றி பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம்தான். மாதவிடாய் காலங்களில் நாப்கின் பயன்படுத்துவது பற்றி பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சாதாரணமாகவே பெண்களுக்கு பிறப்புறுப்பு பகுதியில் எளிதாக நோய்க்கிருமி தொற்றுகள் ஏற்படும் அபாயம் இருக்குது. இதில் மாதவிடாய் காலங்களில் நாப்கினை சரியான முறையில் பயன்படுத்தாமல் இருந்தால் தொற்றுகள் ரொம்ப அதிகமாக ஏற்படும். நாப்கினை பற்றி நம்ம நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்போம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சிலர் வந்து நாப்கினை மட்டும் மாற்றும் பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இது வந்து ரொம்ப தவறு. மாதவிடாய் காலங்களில் பிறப்புறுப்பை நன்கு கழுவுதல் அவசியம். வெளிவரும் இரத்தப்போக்கு அவ்விடத்திலேயே வந்து அந்த இடத்துலயே தங்கிடக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் பிறப்புறுப்பை வந்து சோப்பு பயன்படுத்தி கழுவாமல் வெறும் நீரை மட்டும் பயன்படுத்தி கழுவுவதுதான் சரியான முறை அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ஏன்னா சோப்பு கிருமிகளை கொன்றாலும் தொற்று ஏற்பட காரணமாக இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. வீடாக இருந்தாலும் சரி, வெளியிடமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நாப்கினை அகற்றும் போது காகிதத்துல சுற்றி குப்பை தொட்டியில தான் போடணும். இல்லைன்னா அந்த கிருமிகள் பரவ காரணமாயிடும். பெரும்பாலும் நமக்கு ஏற்றதாகவும் மென்மையானதாகவும் இருக்க நாப்கினை தான் தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா பிறப்புறுப்பு பகுதியில அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாதவிடாய் காலங்கள்ல இறுக்கமான உடை அணிவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது அசௌகரியமாக உணர வைக்கும் மற்றும் அந்த இறுக்கம் சீரான இரத்தப்போக்கை தடுக்கும். மாதவிடாய் காலங்களில் ஒருவேளை அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஒரே நாப்கினை நீண்ட நேரம் பயன்படுத்தாதீங்க. இது நிறைய சரும பிரச்சனையை உண்டாக்கும். சரும தடுப்புகள், அரிப்பு, சிறுநீர் பாதை நோய் போன்ற தொற்று இடங்கள்ல தொற்று ஏற்பட்டு நாப்கினை ஏற்படும். ஓகேங்களா? நாப்கினை பயன்படுத்தும் போது பிறப்புறுப்பு இடத்துல ஈரம் இல்லாம நன்கு துடைச்ச பிறகுதான் பயன்படுத்தணும். அதுல எல்லாம் விழிப்புணர்வு அதிகம் எதுலெல்லாம் விழிப்புணர்வு அதிகம் தேவையோ அதுல எல்லாம் நம்ம கோட்டை விட்டுருவோம். சரிங்களா? இதுல ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். உதாரணமாக சொல்ல வேணும்னாக்கா, ஆணுறை, நாப்கின் போன்ற உடல்நல சார்ந்த பொருட்கள் அசிங்கம் அசிங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. தேவையில்லாம கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறது கூட அசிங்கப்படாதவங்க இந்த நாப்கினை பத்தி பேசும்போது மட்டும் கூனி குறுகி போயிடுவாங்க. தயவு செய்து இது எல்லா பெண்களுக்குமே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய விஷயம். தயவு செய்து மேலே சொன்ன மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தம். Thank you.